எல்லாரும் ஐபிஏ தான் சொல்கிறாங்க, ஆனால் அது வந்து தப்பு. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று குரூப் 2 மெயின்ஸில் கேட்ட ஒரு ரீசனிங் கேள்வி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், காலம் 1ல் கேபிட்டல் லெட்டர்ஸில் கொடுத்துக்கிறாங்க, காலம் 2ல் ஸ்மால் லெட்டர்ஸில் கொடுத்துக்கிறாங்க. ரெண்டுத்துக்கு நடுவில் ஏதோ ஒரு கோடு இருக்கும், அதை வந்து அந்த கோடை வந்து கலைச்சி நம்ம போட்டுக்கிறத மேலே கொடுத்துக்கிறாங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு CROWDY 6 letter இருக்குது, சவுண்டு 5 லெட்டர், CRUI 4 letter. அந்த மாதிரி பார்த்து இதை நம்ம எழுதிக்கணும். இதை வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி பார்த்துங்க. சவுண்டு 5 லெட்டரு, நாலாவது இருக்குல்ல CRONYயும் 5 லெட்டர். அப்போ எப்படி நம்ம அரேஞ்ச் பண்ணுறது பாருங்கள். CRONY அதில் 4 லெட்டர்ஸ் வந்து ரிப்பீட் ஆகுது. CROWDYயில் 4 லெட்டர்ஸ் ரிப்பீட் ஆகுது. அப்படின்னா அந்த 6 லெட்டரில் 4 லெட்டர் எது ரிப்பீட் ஆகுது பாருங்கள். JKTV மூணாவது இது ரிப்பீட் ஆகுது. அப்போ CRONYக்கு IJKTV, அப்போ சவுண்டுக்கு IKMOP. ஓகேங்களா? அப்போ இதிலிருந்து நம்ம எண்ணுக்கூட கண்டுபிடிச்சிடலாம். CROY வந்து JKTV, அப்போது எண்ணு மட்டும் தனியாக இருக்குது, அப்போ எண்ணு வந்து ஐ. நம்மளுக்கு என்ன தேவை? நீட்டுக்கு தான் ஆன்சர் தேவை. நீட் NEET, இங்கே பாருங்கள் NET ABI. அப்போது NETனா நம்மளுக்கு ஏபிஐன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ ஆன்சர் ஏபிஐயில் தான் இருக்குது, எல்லாமே ஏபிஐயில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு டி வந்து வேறு எங்கேயுமே இல்லை. ஓகேங்களா? அப்போது இங்கே இந்த லெட்டர்லேயும் வேறு எதுவுமே இல்லாத எழுத்து எது? ஏ வந்து ரிப்பீட்டடாக ஆகலை. அப்போது வந்து டிக்கு வந்து ஏ. அடுத்தது பாருங்கள், அடுத்தது இ வந்து 2 இருக்குது. இ வந்து இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று வந்து. இதில் பாருங்கள், டி அட்ரஸை வந்து இங்கே எழுதி வச்சுக்கிறேன். ஓகேங்களா? டி வந்து 2 இருக்குது, எஸ் வந்து 2 இருக்குது. அப்போது வந்து ஓவும் கிடையாது, பியும் கிடையாது. ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், இங்கே ஏ வந்து ரிப்பீட்டடாகவே வரல, ஏ ரிப்பீட்டடாகவே வரலைங்களா? அப்போ வந்து எல்லும் வந்து இங்கே ரிப்பீட்டடாக வரல, அப்போ எல்லையும் நம்ம அடிச்சிடலாம். ஓகேங்களா? அப்போது இங்கே பாருங்கள், நீட்டியில் பி இருக்குது, இதுலேயும் பி இருக்குது. அப்போது வந்து இக்கு பி. ஓகேங்களா? இக்கு பி. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன தெரிஞ்சிச்சு? 2 பி வரணும். என்னு வந்து அப்போது ஐ இபின்னு கண்டுபிடிச்சாச்சு. அப்போ 2 பி வரணும். அப்போ ஆப்ஷன் பியும் கிடையாது, ஆப்ஷன் ஏவும் கிடையாது. ஓகேங்களா? அப்போது இப்போ ஐபிபிஏவா ஏபிபி ஐயான்னு தெரியணும். எல்லாரும் ஐபிஏ தான் சொல்கிறாங்க, ஆனால் அது வந்து தப்பு. இங்கே பாருங்கள், எல்லா லெட்டர்ஸையும் பாருங்கள் எப்படி இருக்குது, ஆல்ஃபாபெட்டிக்கல் ஆர்டரில் இருக்குது. BLOO PP V JK GO IJK IKMOP CJ ABI. அப்போ அதுபடி பார்த்தோன்னா ஏபிஐ தான் நம்மளுக்கு ஆன்சர். இதுக்கான ஆன்சர் ஏபிஐ, ஆப்ஷன் ஏ தான் நம்மளுக்கு மேக்ஸிமம் ஆன்சராக இருக்கும். மேலும் இது போன்ற வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.